சற்று முன் பாஜக கூட்டணியிலிருந்து அதிரடியாக விலகினார் nithishkumar. பேரதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றாலும் ஆனால் ஆட்சி அமைக்க உதவியது nithishkumarும் chandrababunaidu அவர்கள்தான். இவர்கள் இரண்டு பேரும் இல்லை என்றால் பாஜக ஆட்சி அமைப்பது கேள்விக்குறியாக இருந்தது. அதற்கேற்றால் போல்தான் தற்போது பாஜக கூட்டணியிலிருந்து nithishkumar எப்போது விலகுவார் என்ற பேரதிர்ச்சியிலும் இருந்து வருகின்றனர் பாஜகவினர். அப்படி nithishkumar பாஜக கூட்டணியிலிருந்து விலகினால் உறுதியாக பாஜக ஆட்சி கலைக்கப்படும் சூழல் உருவாகி உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அந்த வகையில் இந்தியா கூட்டணியில் மீண்டும் இணைய nithishkumarுக்கு லாலு பிரசாத் யாதவ் அழைப்பு விடுத்த நிலையில் அதற்கு nithishkumar எதிர்வினையாற்றி இருப்பது தேசிய அரசியலில் பூகம்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் பலருக்கு ஆச்சரியத்தையும் சிலருக்கு அதிர்ச்சியையும் தந்தது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்த போதிலும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. அதேபோல் பாஜக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைத்தது. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மத்தியில் பாஜக ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் கூட்டணி கட்சிகளின் ஆதரவு அதற்கு தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் இந்த ஆண்டு இறுதியின் பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. ஏற்கனவே மாறி மாறி கூட்டணி அமைத்து வரும் ஐக்கிய ஜனதா தள கட்சி தலைவரும் பீகார் முதலமைச்சருமான nithishkumar மீண்டும் கூட்டணி மாற தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் 5 முறை கூட்டணி மாறிய nithishkumarஐ இந்தியா கூட்டணியில் மீண்டும் இணைக்க பீகார் முன்னாள் முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி தலைவருமான லாலு பிரசாத் யாதவ் பல்வேறு முயற்சிகளை செய்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான கதவுகள் nithishkumarுக்கு திறந்தே இருப்பதாக லாலு பிரசாத் கூறியுள்ளார். இது குறித்து nithishkumarிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு கையெடுத்து கும்பிட்ட nithishkumar என்ன சொல்கிறீர்கள் என கேட்டுவிட்டு பதிலளிக்காமல் சென்று விட்டார். அதேபோல் மத்தியில் கூட்டணி ஆட்சி நடத்தி வரும் பாஜகவிற்கு nithishkumarின் ஆதரவு மிக முக்கியம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் பீகார் சட்டமன்ற தேர்தல் தேசிய அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் பாஜகவுடன் பல ஆண்டுகளாக நெருக்கமாக இருந்து வரும் nithishkumar Atal Bihari Vajpayee தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் வேளாண் துறை தொடங்கி ரயில்வே வரை பல முக்கிய துறைகளையும் தன்வசம் வைத்திருந்தவர். கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை பீகார் மாநிலத்தில் பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி நடத்தி வந்தார். பாஜக பிரதமர் வேட்பாளராக modi அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து பாஜக கூட்டணியிலிருந்து முதல் முறையாக nithishkumar வெளியேறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களாகவே பாஜக மீது அதிருப்தியில் இருந்த nithishkumar பாஜக கூட்டணியிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இதை வெளிப்படையாக கூடிய விரைவில் nithishkumar அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் இந்தியா கூட்டணி கட்சியினர். அப்படி nithishkumar பாஜக கூட்டணியிலிருந்து விலகினால் உறுதியாக பாஜக ஆட்சி கலைக்கப்படும் என்ற அதிர்ச்சியிலும் இருந்து வருகின்றனர் பாஜகவின் முக்கிய புள்ளிகள்.